திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வேற்காட்டு நாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வேதபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாவது திருப்பதிகம் திருவேற்காடு. திருமுறை ஒன்று ஐம்பத்தி ஏழாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சென்னையிலிருந்து பூந்தமல்லி செல்லக்கூடிய வழியிலே இந்த திருவேற்காடு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அது வலது பக்கமாக உள்ள ஒரு இரண்டு கிலோமீட்டர் போனோம்னா திருவேற்காடு. பெரும்பாலும் திருவேற்காடுனாலே கருமாரி அம்மன் தான் எல்லாருக்கும் தெரியும். பெரும்பாலும் ரொம்ப விவரம் தெரிஞ்சவங்க, இங்கே ஒரு சிவன் கோயில் பாடல் பெற்றது இருக்குது அப்படின்ற தெரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த திருவேற்காடு கோவிலிருந்து அம்மன் கோவிலிருந்து உள்ளே போனால் நம்ம சுவாமியுடைய திருக்கோயில் இருக்குது. நல்லா குளத்தோட நல்லா அருமையாக இருக்கார் பெருமான். ஆனால் பெரும்பாலும் அந்த கோவில் ஏன் பிரபலியமாகலைன்னா காரணம் நாம தான் அதுக்கு காரணம். என்னென்னா, இப்போ பெங்களூர் செல்லக்கூடிய பாதை வந்து சென்னை பூந்தமல்லி பாதை. அதில் பார்த்தீங்கன்னா பெரிய கருமாரியம்மன் படத்தை போட்டு கருமாரியம்மன் கோயில் செல்லும் வழியெல்லாம் போட்டிருப்பாங்க. எனக்கு ஒரு பெரிய ஆசை என்னென்னா, நம்ம அப்பனுடைய பெருமையை சொல்லும் வழியை பெரிய அளவில் பேனர் வைக்கணும். நல்லா நால்வர் படத்தை திருவடியில் வைத்து பெருமான் நல்லா பெரிய அளவில் வைத்து திருஞான சம்பந்த பெருமான் பாடல் பெற்ற பதி வேதபுரீஸ்வரர் கோயில் செல்லும் வழின்னு நம்ம அதை விட பெருசாக வச்சாதான் நம்ம சிவனடியாருங்க. சென்னையில் இத்தனை கோடி பேர் இருக்கோம், ஆனால் என்ன ஜீரோ சைபர். ஆமாம், சைபர்கள் இல்லை சைபர்கள். எனக்கு ரொம்ப காலம் பேராசை அது, எப்படியாவது சாமி கருணையால் இதை பண்ணணும் அப்படின்னு. நம்ம அப்பனுடைய பெருமைக்கு மேலே ஒரு பெருமை இருந்தால் அவங்களே விரும்ப மாட்டாங்க, கருமாரியே விரும்ப மாட்டாங்க. அதனால் அது நம்ம பெருமைப்படுத்தி பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா? அது மட்டுமில்லை, மூர்க்க நாயனார் திரு அவதாரம் செய்த பதி. அறுபத்தி மூணு நாயன்மார்களிலே மூர்க்க நாயன் நற்சூதன்னு பெயர் பெற்றவர். பெருஞ்செல்வத்தர் அடியாருக்கு திருமுது செய்து எல்லா பணமும் நீக்கிட்டார். எஞ்சிய பணம் யோசித்து பல காலம் முன்பு கற்ற கலையினாலே தோக்கிற மாதிரி தோத்து பிறகு அவர்களிடம் ஜெயித்து அதன் மூலமாக சூதாடி பொருளீட்டி அடியாருக்கு அமுது செய்து வர இப்படி ஒவ்வொரு ஊரா. ஏன்னா அந்த ஒரே இடத்துலயே சூதாடினா யாரெல்லாம் இவன் தெரிஞ்சுக்குவாங்க, டேய் இவன் பெரிய கெட்டிக்காரன்டா, நம்ம சூதில் இவனை ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே ஒவ்வொரு ஊராக சூதாடி அங்கங்கே அடியாருக்கெல்லாம் சாப்பாடு போயிட்டு கும்பகோணம் போய் எம்பெருமான் திருவடியிலே சேர்ந்துட்டார். அப்போ யாராவது பணம் கொடுக்க மறுத்தா அந்த கத்தி அடிச்சு அப்படி குத்தி இது பண்ணிடணும். அதான் அவருக்கு வந்து மூர்க்கன்னு பேர். ஏன்னா அடியாருக்கு சாப்பாடு போடணும்னு நான் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ இப்படி என்ன ஏமாத்துறியா அப்படி சொல்லி அப்படியே செய்து சுவாமி திருவடி அடைஞ்சிட்டார்.
ஒருத்தர் நாக்க அறுத்து சாமி அடிச்சிட்டார் சக்தி நாயனார். அது மாதிரி அது என்னென்னா செயலின் செயலினுடைய விளைவுகள் எண்ணங்களை தான் சுவாமி பார்க்குறார். செயலினுடைய செயலே பார்க்குறது. அப்படிப்பட்ட பெருமான் நம்மப்பா. அதுதான் மரக்கருணைன்னு பேர் அதுக்கு. சண்டேஸ்வரருக்கு மரக்கருணை. அப்பா கால் வெட்டினாரு, உடனே முக்தி. நோக்கம்தான். நம்ம சிவபூஜையை தடங்கல் பண்ணுறாங்க, அதனால அடியாருக்கு அமுது செய்ய வைக்கணும். அது என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படியாவது சாப்பாடு போட்டு ஆகணும் அடியாருக்கு, அந்த ஒரு எண்ணம். அது மாதிரி எண்ணங்களில் வந்து குறிக்கோள் இல்லாது கெட்டேனார் அப்பர். குறிக்கோள் வலிமையாக இருக்கும்போது, அது சிறந்த குறிக்கோளாக இருக்கும்போது, செயலால் வரக்கூடிய அந்த வினை அந்த உயிரை அணுகாது. சுவாமி ஏற்றுக்கொள்கிறார். நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானும் இதற்கு நாயகமேங்கிற நிலையில் இருக்கிறவங்க எல்லாரும் அப்படியே நம்ம எடுத்துக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அந்த வேல மரங்கள் நிறைந்திருக்கிறதுனாலே இங்கு வேல்காடு, அந்த வேல்காடு வேற்காடாக மாறிவிட்டது. சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற பதி. புராண வரலாறுபடி முருகன் வந்து வழிபட்டதினாலே வேல்காடாகியது என்ற ஒரு வரலாறும் உண்டு. பாலியாற்றங்கரையினிலே வடகரையிலே இருக்கக்கூடிய பதி திருச்சிற்றம்பலம். ஒல்லிது உள்ள கதிக்காம், இந்த உயர்ந்த பொருள் அவர் என்ன என்ன நற்கதி கிடைக்கும். இவன் ஒளி வெள்ளி யான் உரை வேற்காடு. பெருமானுடைய ஒளி எப்படிப்பட்டனா வெள்வெளேன்னு ஒரே பிரகாசம். அப்படிப்பட்ட பெருமான் உறைந்திருக்கக்கூடிய வேற்காடு. உள்ளி யார் உயர்ந்தார், உள்ளுதல்னா நினைத்தல் தியானித்தல், அவங்கெல்லாம் உயர்ந்தவங்க. இவ்வுலகினில் தெள்ளி யார் அவர் தேவரே. இந்த உலகத்திலே இருந்து தெளிந்த சிந்தனையோடு இருக்கும்போது அவர்களெல்லாம் இங்கு பூலோகத்திலே அவர்கள் தேவர்களாக வாழ்கிறார்கள். ஆடல் நாகம் அசைத்து தேவர்களுக்கு கூடிய என்னென்ன முக்கியமான நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். அவங்களுக்கு பசிக்காது, ஒரே தேஜோமயமாக இருப்பார்கள், கண் இமைக்காது, எப்போதும் சிந்தனை சிவ சிந்தனையிலே இருப்பார்கள். அப்படி ஒரு நல்ல நிலையில் இருப்பார். ஆடல் நாகம் அசைத்து, ஆடக்கூடிய நாகத்தை அவர் அசைத்து ஆடி அளவில்லதோர் வேடம் கொண்டவன். அப்பாவுடைய வேடத்துக்கு யாராவது அளவு சொல்ல முடியுமானா முடியவே முடியாது. பல பல வேடமாகும் பரணாரி பாகன். வேற்காடு பாடியும் பணிந்தார். இந்த வேற்காட்டிலே வந்து பெருமானை நினைந்து பாடி பரவுதல் செய்தால் பணிந்தால் இவ்வுலகினில் சேடராகிய செல்வரை பெருமையுடன் வாழ்வார், மிகச்சிறந்த செல்வத்தோடும் அருட்செல்வம். பூதம் பாடணும் நம்ம கேட்பேன், நான் வேற்காடு பல தடவை போயிருக்கேன், எனக்கு எங்கே பணம் நிறைய குவியலையேம்பாங்க.
அதான் முதல் கேள்வியே. நம்ம இறைவனை அளவுகோலாக வைக்கிறது என்னென்னா, நம்ம ரொம்ப பணக்காரனாக வாழ்ந்தால் இறைவனை ரொம்ப கும்பிட்டது இறைவன் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு நினைப்பு. அது அல்ல. ஏழை நெஞ்சேன்ட்டார். ஆக இறைவனை வழிபாடாதவர்கள் எல்லாம் ஏழை. இறைநிலையில அருள் பிரவாகமாக நினைக்கிறவங்க எல்லாம் கோடீஸ்வரனை கும்பிட்றதுனால அவங்க எல்லாம் கோடீஸ்வரன். இது நம்ம இருமாந்திருப்பெண்களோ தைரியமாக சொல்லலாம். வேற்காடு பாடியும் பணிந்தார் இவ்வுலகினில் சேடராகி செல்வரே. பூதம் பாட புறங்காட்டு இடையாடி வேத வித்தகன் வேற்காடு. வேத வித்து அவர் வேதங்களெல்லாம் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியன் அல்லவா பெருமான். அவர் போய் வேதங்களுக்கு பொருள் கேட்கறதுக்காக மண்டிட்டு நிற்பாரா? இது என்னதான் இது அநியாயமாக இருக்குது. முருகன் இப்போ ஒரு சாமிநாதன் வேற பேர் வச்சுட்டாங்க. நான் இந்த முருகப்பெருமானை குறைச்சி சொல்லலை. குழந்தை எல்கேஜி படிக்குது, ஏபிசிடி சொல்லுன்னு சொல்லுன்னொன்னே நீ எனக்கு டீச்சர், நான் உனக்கு டீச்சர், நான் சொல்கிறது எப்படி கேட்பியானோடனே அவர் டீச்சர் மாதிரி தகப்பனார் அப்படி பணிஞ்சு கேட்குறார். உடனே சுவாமிநாதன் ஆகிட முடியுமா? நாதன்னாலே சிவபெருமான் தான். அதுதான் பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வேந்து. பணிவு பெருமான் எல்லாத்துலேயுமே நம்மால் நம்பர் ஒன் தான். அதனால் சிவம் எங்கும் நிறைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட பெருமான். அதனால் அந்த சிவ அபராதம் செய்யக்கூடாது. அவரை வந்து ஒரு நாள் கூட குறைத்து நம்ம பேசிடக்கூடாது. அன்னபூர்ணியில் போய் பிச்சை எடுத்தாரு, அந்த அம்மா போட்டாங்க நிறைஞ்சிருச்சுங்கிறது எல்லாமே மிகப்பெரிய சிவ அபராதம். கோடி சூரியனுக்கு ஒளி கொடுக்குறவரை போய் ஒரு சிறிய விஷயத்துல போய் அவன் அவன் இல்லாத உணவு இல்லை, அவன் இல்லாத பாத்திரம் இல்லை, அவன் இல்லாத கபாலம் இல்லை, அவன் இல்லாத உயிரும் இல்லை. ஒரு உயிருக்கு உயிராக இருந்து தன்மையப்படுத்துகிற பெருமானுடைய ஆற்றலை அறியாமல் ஏதோ ஒன்று வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாமா? பேசக்கூடாது. எல்லாம் உயிர் கூட்டங்கள். சிவம் வந்து பரம். உயிருக்கு உயிராக இருந்து மும்மலம் படாது உயிரை கரை சேர்க்கிறான் அல்லவா? எப்படிப்பட்ட அப்பன் நம்ம அப்பன் சிவபெருமான். அப்படிப்பட்ட பெருமான் பூதம் பாட புறங்காட்டு இடையாடி, பூதங்களெல்லாம் பாடுது சிவகணங்கள் அப்படியே காட்டில் சுடுகாட்டிலே ஆடி இருக்கக்கூடிய வேத வித்தகன் போதும் சாந்தும் புகையும் கொடுத்தவர்க்கு ஏதம் எய்தல் எய்துதல் இல்லையே. ஒரு நாள் துன்பம் வராது. போதுனா மலர் நல்ல சாந்து சந்தன சாந்து புகை நல்ல பெருமானுக்கு நறுமண புகை விட்டு அவன் கொடுக்கவளுக்கு ஒரு துன்பம் வராது. ஆழ்கடல் என கங்கை கறந்தவன், அப்படியே பெரிய கடல் போல வரக்கூடிய கங்கையை தன் திருச்சடையில மறைச்சிட்டார். வீழ் சடையன், அப்படியே தாழ் சடையுடையவர் வேற்காட்டு தாழ்வுடை மனத்தால் பணிந்து ஏத்திட பாழ்படும் அவர் பாவமே. அப்படியே பணிவுதான், பணிவு. என் பெருமானே அப்படின்னு சொல்லி பணிவான மனதோடு பெருமானை வழிபடுறவங்களுக்கு அவருடைய பாவமெல்லாம் பாழ்பட்டு நீங்கிவிடும்.
காட்டினாலும் அயர்ந்திட காலனை வீட்டினான் உரை வேற்காடு. நம்ம அப்பா எப்படிப்பட்டவர்? மார்க்கண்டேயனுக்காக காலனையே வீட்டினான். அவரே உயிர் தியாகம் செய்யும்படி பண்ணிட்டார். திரும்பவும் உயிர் கொடுத்தார். காட்டினான் இது சிவமே பரம் என்று மார்க்கண்டேயன் காட்டுறாரு. அப்ப கூட அந்த வேலையை செய்யலாமா? மார்க்கண்டேயன் சிவமுனி, அவர் சொல்றார் சிவமே பரம் அப்படின்னு சொல்றார். அப்ப கூட அந்த வேலை செய்யலாமா? செய்ததுனால அவருக்கு தண்டனை. பாட்டினால் பணிந்தேத்திட வல்லார் ஓட்டினார் வினை ஒல்லையே. பாட்டு ஒன்று போதும் பணிந்து ஏத்த ஏத்த அப்படி வல்லமை உடையவர்களுக்கு ஓட்டினார் வினை ஒன்று சேர ஓடிய போயிரும் வினை ஒல்லையே விரைந்து ஓடி போயிரும். தோளினால் உடை மேவ வல்லான் புலித்தோல் அரக்கசைத்து சுடர் வேலினான் நல்ல சுடர ஒளியரக்கூடிய திரிசூலம் வச்சிருக்கார். மூவிலை சூழ வேலன் உரை வேற்காடு நூலினால் பணிந்து ஏத்திட. நூல்னா அந்த ஆகமங்கள். பெரியவங்கெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் நியதி முறைகளெல்லாம் வகுத்து வச்சிருக்காங்களோ அதன்படி பணிந்து ஏத்திட. நல்லா கொடிமரத்தில் போய் கரெக்டாக ஓரமாக விழணும், அது மாதிரிலாம் இருக்கும். நிறைய விஷயங்கள் கோவில் போகும்போது அவ்வளோ விஷயமும் க கடைபிடிக்கணும். கடைபிடிச்சது தான். அதான் நூலினால் பணிந்தேத்திட. கோவிலில் வந்து எ எவ் குருநாதரே ஆகுக, அவர் இடத்துல வீழ்ந்து வணங்கி நமஸ்காரம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து சுவாமி திருமுன்பு அவனுடைய இடத்துல. அது மாதிரி சுவாமி திருமுன்பு திருநீர் பூசக்கூடாது, ஓரமாக வடக்கு நோக்கி இருந்து பூசணும். இதெல்லாம் வந்து நம்ம பெரிய பணிவு. அதே மாதிரி நிலமூற விழுந்து வணங்கி வலமாக வந்து பெருமானை வழிபடுதல், திரும்ப நிலமூற விழுந்து வணங்குதல், இப்படியெல்லாம் நிறைய அந்த பெருமை பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதைப்படி செய்யணும். வல்லவர் மாலினார் வினை மாயுமே. இந்த மயங்கிய உலக மயக்கத்திலே இருக்கக்கூடிய நிலையிலே இருந்து வந்த வினை மாயும். மல்லல் மும்மதில் மாய்தர எய்ததோர் வில்லினான். ஒரு வில்லு மேருமலையை எடுத்தாரு, அது வில்ல வளைத்தாரு, முப்புறத்தை எரித்தார். அது வளமை மிக்கதாக இருந்தாலும் அப்படிப்பட்ட பெருமான் உரையும் வேற்காடு சொல்ல வல்ல சுருங்கா மனத்தவர். அப்படியே பெருமானுடைய பெருமையை சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கும். சுருங்கா மனத்தார்னா தளராது, கொஞ்சம் கூட பின்வாங்காம அப்பாவுடைய புகழ பெருமையை, எனக்கு என்ன நடந்தாலும் எனக்கு அப்படி கவலை இல்லை அப்படி. ஏன்னா இது வேறு, இந்த உலகம் வந்து எவ்வளோ நாளைக்கு என்ன என்னை கஷ்டப்படுத்த போகுது.
எத்தனை ஆண்டோ எத்தனை நாட்களோ தெரியாது. ஆனால் எங்கள் அப்பா என் கூடவே, அவன் கூடவே நான் என் கற்பகோடி ஆண்டு இருக்க போகிறேனே, இருந்துகிட்டு இருக்கேனே. அப்போ அவரை விட முடியுமா? முடியாது. அப்படியே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். பெருமானை சொல்ல வல்ல சுருங்கா மனத்தவர் செல்ல வல்லவர் தீர்க்கமே. நெடுங்காலம் நீண்ட ஆயுளோடு நிலைமிசை வாழ்வார். அதற்கப்புறமும் அவருடைய புகழ் என்றும் மார்க்கண்டேயனை போக நிலைத்து நிற்கும் இப்பூமியிலே. மூரல் வெண்மதி சூடும் முடிவுடை வீரன் மேவிய வேற்காடு. இள வெண்மதி, மூரன இளம் இளமை, அது இளம் பிறையை சூடக்கூடிய வீரன் மேவிய வேற்காடு. இந்த மாயப்படை வாராமே நம்மை உள்ளிருந்து சண்டை போடுறார் நமக்காக, அந்த மும்மலக்கழிவு செய்வதற்காக. வாரமாய் வழிபாடு நினைந்து அவர் சேர்வர் செய்கழல் செய்கழல் திண்ணமே. அது என்ன செய்யினா சிவந்த கழல், சிவந்த திருவடியை சேர்வார்கள் திண்ணமாகும். வாரமாய் வழிபாடு, அன்ப வழிபாடு பன்றி நினைத்து இருப்பவர்க்கு சேர்வார்கள். பறக்கினார் படுவெண் தலையில் பலி. பறக்கினார்னா அவர் வந்து எல்லாருக்கும் ஒப்பற்ற ஒரு உயிர்களுக்கு தனு கரண புவன போகங்களை எல்லாம் கொடுத்து நுகரச் செய்து அவைகளை மீண்டும் உயிருக்கு உயிராயிருந்து தன்மையப்படுத்தி பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய வல்லவன். அதான் பிரமாண பிரமணார் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் தலைவன், தலைமகன். விரக்கினான் உரை வேற்காட்டூர். இந்த விரக்கினானா பெரிய சாமர்த்தியசாலி. எவ்வளோ மோசமானவனாக இருந்தால் கூட உயிருக்கு உயிராயிருந்தால் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி சரி பண்ணி இது இடைவிடாமல் கொஞ்சம் கூட சோர்வே இல்லாமல் செய்கிறாரு சாமி. இப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வார்கள். நம்ம நினைக்கலனா கூட அவர் இமைக்கிற பொழுது கூட நம்மளை மறக்கிறதே இல்லை. இதான் அதுக்கு அர்த்தம். அரக்கன் ஆண்மை அடரப்பட்டான். அவன் ஆண்மைன்னு எது நினச்சிக்கிட்டு இருக்கானோ அது முடிஞ்சு போச்சு. வலிமை நீக்கிட்டாரு. இறை நெருக்கினானை, அவனை அப்படியே கையும் காலும் எல்லாத்தையும் நெருக்கிட்டார். கைலாய மலை வைத்து அந்த பெருமானை நினைவினே நினையுங்கள் உய்வீர்கள். மாறிலா மலரானோடு மாலவன் வேரலான். யாரு? மாறிலா மலரன், தாமரை மலர் இருக்கக்கூடிய பிரம்மனும் திருமாலும் அப்படியே வேறுபட்டு அடி முடியும் போறாங்க. ஆனால் கிடைக்கல. அப்படிப்பட்ட பெருமான் உறைந்து இருக்காராம் வேற்காட்டிலே. ஈரிலா மொழியே மொழியா எழில் கூறினார்க்கு இல்லை குற்றமே. அவரை மொழிய எப்பேற்பட்ட பெருமான், அவருக்கு ஆதியந்தமில்லாத பெருமான். அவனுடைய பெருமையை சொல்ல சொல்ல, அவனுடைய எழிலை, அவனுடைய அழகை, அவன் ஆட்கொள்ளும் திறத்தை சொல்ல சொல்ல இல்லை குற்றமே, குற்றம் வந்து சேராது, பழி வராது. விண்ட மாம்பொழில் சூழ் வேற்காட்டு கண்டு நம்பன் கழல் பேணி. விண்டமாம்பொழில் எங்கும் மலர்களெல்லாம் விரிந்து பூத்து குலுங்கக்கூடிய சோலை சூழ்ந்த திருவேற்காட்டு பெருமானை கண்டு நம் நம்பன் நம் நம்பிக்கைக்குரிய பெருமானுடைய திருவடியை வணங்கி பேணி சண்பை சீர்காழியினுடைய பனிரெண்டு பேரிலே ஒன்று சண்பை ஞான சம்பந்தன செந்தமிழ். அதாவது ஊர் பேர் முதல் போட்டு தன்னுடைய பேரை பின்னால போடுவாங்க. அதுபோல சண்பை ஞான சம்பந்தன செந்தமிழ் கொண்டு பாட, இந்த தமிழை எடுத்து அதை பாட குணமாகுமே, மிகச்சிறந்த நற்குணம் வாய்க்கும். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய.